இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் படம் நாங்கள் கேள்விப்பட்டோம் ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து என்ன சொன்னார் அப்பாலாம் கண்டிப்பாக ஏதாவது சொல்லியிருப்பாரு என்ன சொன்னார் ஃபேமிலி சைட் என்ன சொன்னாங்க அப்பா எதுவுமே சொல்ல மாட்டேன் ஓகே டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபில்னால கொஞ்சம் ஸ்பெஷல் பாட்ல ஓகே ஓகே சோ பிசிக்கலா நீங்க என்னன்னெல்லாம் கொஞ்சம் கோத் ஏதாவது பண்ணீங்களா இந்த வெயிட் போட்டேன் அப்படியா போலீஸ் கேரக்டருக்காக வெயிட் குறைக்கணும்னு தானே சார் சொல்லுவாங்க பண்ணியாச்சு ஓகே இது வந்து இது கேரக்டர் அனாலிசிஸ் கேரக்டர் ரோட் டெஃபினிஷனே வேற சொல்லும்போது அது வேற சார் एक्चुअली எனக்கு இந்த டவுட் இருக்கு யூசுவலா பிரபு சார் வீட்ல விருந்து பயங்கரமா இருக்கும் அப்படினு அது நான் நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி என்ன சார் அங்க விருந்து இருக்கும் லைக் எங்களுக்கு வந்து அந்த ஃபுட் டே மெனு பத்தி சொல்லுங்க தானகாரங்களே வந்து இந்த பரேட்லாம் பண்ணிட்டு இருக்க போது தமிழ் இங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருப்பாரு நான் இப்போ ஒரு ஸ்டேஜ் மேலே அவர்கிட்ட சார் தயவு செஞ்சு நீங்கள் வராதிங்க வந்தீங்கன்னா என்கிட்ட மட்டும் சொல்லுங்க நான் என்னோட பெரியட்டையும் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் வெற்றிமாறன் சரோட ஐடியா இருந்தீங்க அப்படிங்கிறப்போ யூஸ்வலாக வெற்றிமாறன் சார் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படின்னா பயங்கரமா புஷ் பண்ணுவார் ஸோ இந்த கதை நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்களா லைக் காமிச்சிங்களா ஏதாவது இன்புட்ஸ் ஓகே ஓகே நான் நிறைய பேர் நிறைய பேர் பார்த்து பயந்துருக்கேன் சத்யராஜ் சரோடலாம் ஒர்க் பண்ணும்போது அவர்லாம் அப்பாவோட ஆமா ஆமாம் ஸோ பார்க்கும்போது எப்படியே நானே நடிக்கிறத பார்த்து நான் விட்டுருக்கேன்

ஓகே ஓகே சோ அதே மாதிரி படம் ரொம்ப சீரியஸான ஒரு டோன்ல தான் போயிட்டு இருக்குங்கறப்ப பிஹைண்ட் அதே மாதிரி சீரியஸ்ஸா கொஞ்சம் ஏதாவது ஃபன் இல்ல இருக்கு அது ஜாலியாதான் என்ஜாய் பண்ணி பண்ணாதான் அந்த சீன் வந்து அந்த மாதிரி வரும் கரெக்டா ஓகே இது சீரியஸ்னா சீரியஸ் அது எப்படி இன் பிரண்ட் கேமரா எடுத்துட்டு வரணும் அதுக்கு சொன்ன

இப்போ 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 நான் நம்மளுக்கு நடக்கிற ஒரு விஷயத்த வந்து இன்னொருத்தருக்கு சொல்லும்போது அது ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு போய் சேரும் ஏன்னா இட் இஸ் வெரி ஹியூமன் திங் வெர் ஆல் ஹியூமன்ஸ் தான் அது ஒரு கதை சொல்ற விதத்துல தான் இருக்கு வாட் ஸ்டைல் ஆஃப் சேயிங் இது வந்து ரொம்ப மிகப்படுத்தி சொல்லாம எப்படி சொல்லணுமோ அது கரெக்டா சொல்லியிருக்காங்க என்ன ஆக்சுவலாக நடக்கும் இப்போ இந்த பாட்டில் தள்ளி விட்டீங்கன்னா அது விழுக போகுது அதுதான் அதுதான் அதோட யதார்த்தம்

அந்த அந்த ரானஸ் மேபி நீங்க அந்த ராங்ங்கற ஒரு வார்த்தை வருது பட் மத்தபடி இட் இஸ் a very commercial commercial okay so physically நீங்க என்னெல்லாம் கொஞ்சம் கோத்ரோ ஏதாவது பண்ணீங்களா இல்ல இந்த படத்துக்கு வெயிட் போட்டேன் அப்படியா போலீஸ் கேரக்டருக்காக வெயிட் குறைக்கணும்னு தான சார் சொல்லுவாங்க அது அது டானகரன்ல பண்ணியாச்சு ஓகே இது வந்து இது கரெக்டர் அனாலிசிஸ் கரெக்டர் डेफिनेशनே வேற அது சொல்லும்போது அது வேற சோ சரி ஓகே இது இதுக்கு இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கற ஒரு கட்டாயத்தல தான் அதுக்குள்ள போனது அண்ட் அது

சோ பட வெயிட் ஏத்துனங்கிறதுக்காக ஃபுல்லா அந்த டைம்ல கூட கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க் பண்ணல பட் அதுவும் வெயிட் ஏறுறது கூட பார்த்து தான் weight ஏறுனாங்க இல்ல உட்கார்ந்து இல்ல தவதவன போயிடு போயிடு போறோம் பட் சாப்பாடுங்கிறது என்ஜாய் பண்ணி சாப்பிடுற ஒரு விஷயம் சோ அத ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம் அதனால அது நாங்க என்ஜாய் பண்ணும்போது தனியா என்ஜாய் பண்றது எல்லாரத்தையும் கூப்பிட்டு சேர்த்து என்ஜாய் பண்றது அதுதான் எல்லாரும் அத பத்தி பேசுறது ஓகே ஓகே சார் கிரேட் ஸோ உங்களுக்கு தான் இது ஃபர்ஸ்ட் படம் டெபியூட்டாக வந்து இறங்குறீங்க அப்படிங்கிறப்போ வரும்போது ஃபர்ஸ்ட் வில்லனா ஐ டோன்ட் நோ வெதர் வில்லனானா ஏன்னா இதுல வந்துட்டு ரெண்டு பேருக்குமே ஒரு அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு குட் சைடு இருக்கிற மாதிரி இருக்கு ஏன்னா இவருக்கு தான் யூஸ்வலா படத்துல வந்து ஹீரோக்கு தான் கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க ஆனா இங்க வந்து இவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குறங்கிறதே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு ஸோ உங்களோட கேரக்டர் பத்தி சொல்லுங்க கேரக்டர் பத்தி என்னால சொல்ல முடியாது அந்த கேரக்டர் வந்துட்டு கம்ப்ளீட்டா ஒரு வில்லேஜ்லே அவங்களோட எல்லா வே ஆஃப் விஷயம் எல்லாமே வந்துட்டு டிஃபரெண்டா இருக்கும் நான் ட்ரெயினிங் மாதிரி எனக்கு ஒரு மென்டர் சூரிசர்னு சொல்லிட்டு ஸோ அவர் கூட்டிட்டு போயிட்டு அந்த சிவகங்கையில போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நாளே வாழ்ந்து அவங்க பண்ற விஷயம்லாம்

அதில் ஜிம்லாம் போயிட்டு பாடியெல்லாம் லைட்டாக இருந்து ட்ரை பண்ணுவோம் ஓகே போயிட்டு சார் பண்றது பெஸ்ட்டு என்ன ப்ரைஸப்லாம் இருக்காது எதுவும் பண்ண முடியாது ஃபிட்டாக இருக்கணும் சொல்லிட்டா அவர் அவருடைய எக்ஸ்பிளனேஷன் தந்தாரு ஸோ அது ரொம்ப எனக்கு ஓப்யஸா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் படம் நடிக்கும் போது லுக்கிங் குண்டா இருக்கணும் எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் இருக்கும் கண்டிப்பா அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் புரிஞ்சுச்சு ஆனா அந்த கேரக்டர் பத்தி கத்துக்கும் போது தமிழ் சார் சொல்லும்போது சுரேஷ் சார் சொல்லும்போது எனக்கு

எங்க அப்பா எதுவும் சொல்லல நான் போயிட்டு தமிழ் சார் மீட் பண்ண தமிழ் சார் ஒரு சொன்னாங்க அப்புறம் சுரேஷ் சார் மீட் பண்ண ஓகே எனக்கும் கொஞ்சம் சாக்லேட் போய் அதே லுக்ல ஒரு படம் பண்ணணும்னு ஆசையா இருந்துச்சு ஆனா எனக்கு அதையா கேட்கும் போது பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப் எல்லாமே தெரியும் போது எனக்கு இனிமே ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு ரோல் பண்ணும்போது எனக்கு நான் என்ன பிலீவ் பண்ணேன்னா நம்ம நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அது மேக்சிமம் நம்மளும் எஃபோர்ட்ஸ் போட்டு பண்ணாதான் அதுல ஒரு நம்மளுக்கும் ஹெல்ப் ஆகும் சோ இந்த மாதிரி பண்ணும்போது நான் ஃபியூச்சர்ல வேற ஏதாவது படம் பண்றேனா அது எனக்கு கொஞ்சம் ஈஸியா தான் சோ லேர்னிங் process ஆ பிலீவ் பண்ணி பண்ணுங்க ஓகே சோ விக்ரம் பிரபு சார்ோட நடிக்கும்போது எப்படி இருந்துச்சு சோ என்ன மாதிரி விஷயம்லாம் அவர் கத்து கொடுத்தார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பயமா இருந்துச்சு அப்படியே ஃபர்ஸ்ட் ஏனா நடிக்க தெரியாது அவரே பயங்கரமா நடிப்பாரு

அந்த ஒரு ஒரு 10 பர்சன்டேஜ் நம்ம அதை நம்மளுடைய ப்ராஜெக்ட்ல ஒரு நல்ல படம் பண்ணிடலாம். சோ அப்படி தான் ஃபீல் நான் அவர் இந்த படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னது வந்து ரொம்ப சந்தோஷம் ஓகே. சோ இதுல இந்த படத்துல அவக்கிட்ட கத்துக்கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்க இங்க இறக்கிருக்கீங்களா இருக்கீங்களா? ஓகே. சார் வந்து ரொம்ப

ஒரு நல்ல படமா வரும் அதுக்கு வந்து யாராவது கம்ஃபர்டபுளா இல்லைன்னா அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் வரப்போகிறது இல்லை அது நீங்கள் அன்கம்ஃபர்டபுளாகி விடுறதில் அதில் இருக்க இருக்கக்கூடாது ஸோ அதனால டீம் ஒர்க்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க ஒர்க் பண்ண போது எல்லாருக்கும் சூடா இருந்துச்சா எல்லாருக்கும் தான் சூடா இருக்க போகுது நீங்க இப்போ கொடைக பிடிக்கிற உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க கொடைக பிடிக்க போறீங்க அதுக்காக மித்தவங்களுக்கு கஷ்டப்படுத்தணும் நீங்க உங்களால பண்ண முடிஞ்சுச்சுன்னா எவ்வளவு சீக்கிரம் அந்த ஒரு ஒர்க் பண்ண முடியுதோ அதுக்கு ஃபுல் எஃபர்ட் கொடுக்கணும் அது வந்து ஏதாவது இருக்கு டைம் இன் ஆஃப் கேமரா கேமரா இஃப் கூட்டம் சரியா செட் ஆகாம பிரச்சனை டைம் ஆயிட்டு இருக்கு நம்ம இருந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணோம் அதுதான் அது நம்ம ஆஹ் இவருக்கு தெரியும் டானக்காரன்லேயே வந்து இந்த பரேட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கப்போது போது தமிழ் இங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருப்பாரு நான் இப்ப ஒரு ஸ்டேஜ் மேல அவர்கிட்ட சார் தயவு செஞ்சு இங்க வருங்க வந்தீங்கன்னா என்கிட்ட மட்டும் சொல்லுங்க நான் என்னோட பரேட் டேம் நான் பாத்துக்கிறேன் சோ அவர் என்கிட்ட ரீலே பண்ணிருவாரு நான் எல்லாத்துக்கிட்டயும் இப்ப சொல்லுவேன் இல்லாட்டி ஒரு ஒரு வாட்டியும் வந்து எல்லாத்துக்கிட்டயும் சொல்லுவேன் ஏன்னா நம்மளுக்கு ஸ்கிரிப்ட் தெரியும் சோ ஸ்கிரிப்ட் தெரிஞ்சதால இவரு என்ன சொல்ல போறாருன்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும் ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சுன்னா வந்து சொல்றது மட்டும் நீங்க சொல்லுங்க இல்லாட்டி விட்டுருங்க அதேதான் சோ ஸோ எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம் ஒரு இப்போ தமிழமையாசரோட நான் ஃபர்ஸ்ட் டைம் போது அவர் எனர்ஜி வேற லெவலில் இருக்கும் நம்ம இந்த பொம்மன் கேரக்டர் வேற ஒரு இதில் இருப்பான் ஸோ அதுக்கும் இதுக்கும் ஜாஸ்தி எடிச்சுக்காது ஆனால் இடிச்சா வெடிக்கும் அந்த மாதிரி ஒரு இது ஸோ அது கெமிஸ்ட்ரி அந்த கெமிஸ்ட்ரி இருக்கணும் அந்த கெமிஸ்ட்ரி எப்போ உண்டாகும்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா தான் உண்டாகும்

எது இப்போ அவங்க அவங்க இவரே வந்து சொல்லிடுவார் சார் கொஞ்சம் பயமாக இருக்கு இவரே பயமாக இருக்குன்னு சொன்னால் அப்புறம் நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் ஏதாவது பேசினா ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக பேசுகிறதா பட் அகேன் ஒரு படம்ங்கிறது டீம் ஒர்க் ஓகே டீம் ஒர்க் வந்து டீமுக்காக நீங்கள் எல்லாம் பண்ணணும் ஓகே சார் கண்டிப்பாக கண்டிப்பாக தேட்டரில் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யர் டைம் நன்றி